காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் மகா பெரியவர் வாயிலாக சிந்தித்து வருகின்ற மகான்கள் வரிசையிலே சேஷாத்திரி சுவாமிகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறப்புக்கு காரணம் அவருடைய தாய் உண்ட வெண்ணெய் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் நேற்று உங்களிடம் குறிப்பிட்டிருந்தேன். எத்தனையோ வஸ்துக்கள் பிரசாதமாக இருக்க வெண்ணெய் உண்டு. வெண்ணெய்க்கு இன்னொரு பெயர் நவநீதம். அவர் தாய்க்கு நவநீதம் சாப்பிட பிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றிய குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. ஒரு குழந்தை பேருக்கு அந்த நவநீதம் இருக்கிறதே, அது எப்படி துணை புரிந்தது, அந்த வெண்ணெய் அப்படி என்ன சிறப்புடையது அப்படிங்கிறத தான் நாம் இப்ப சிந்திக்க போறோம். வெண்ணெயை தொட்டு சிந்திக்கும் போது கிருஷ்ணன் நினைவுக்கு வந்து விடுவான். ஏன்னா அவன் தான் அதை திருடி திருடி தின்னவன். அதை பற்றி எல்லாமும் நேற்று விரிவாக பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. இந்த வெண்ணெய் பற்றி சொல்லும் பொழுது சுப்பு ஆறுமுகம் என்கின்ற வில்லிசை கலைஞரும் என் நினைவுக்கு வருகிறார். இந்த வில்லிசை கலைஞருக்கும் பெரியவர் மேல மிகப்பெரிய பக்தி உண்டு. பெரியவரை அடிக்கடி தரிசனம் செய்து அவரிடம் ஆசி பெறுவார். பெரியவருக்கும் இவர் மேல ரொம்ப பிரியம் உண்டு. இவரை பாடச் சொல்லி எல்லாம் கேட்பார். குறிப்பாக ஆறுமுகம் அவர்கள் பால் கதை அப்படிங்கிற ஒன்றை வில்லிசையால் பாடும் பொழுது ரொம்ப பிரமாதமா இருக்கும் அதனுடைய உட்கருத்து. அதனால அவரை பார்க்கும்போது ஆறுமுகம் அந்த பால் பாட்டு பாட அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்ல, இவரும் ரொம்ப உற்சாகமாக தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட என்று அவர்கள் எப்படி அந்த பாடலை தொடங்குவார்களோ அது போல தொடங்கி அந்த பால் கதையை சொல்லுவார். பால் கதை ஒன்றும் இல்லை, ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். பால் என்பது பசுவிடம் இருந்துதான் நமக்கு கிடைக்கிறது. பசுவின் மடியில அது தேங்கி இருக்கிறது. காம்புகள் வழியாக நாம் கறந்து அதை பெறுகிறோம், பெற்று அதை நாம் பயன்படுத்தி கொள்ளுகிறோம். இப்ப அந்த பால் பேசுகிறது. அது பேசுவதாக நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த பாலை அந்த பால்காரன் கறந்து எடுக்கிறான். அப்பொழுது அந்த பால் சொல்லுகிறது, அம்மாவின் மடியில நான் மிக பாதுகாப்பாக இருக்கிறேன், ஆனால் என்னை இவன் தாயிடமிருந்து பிரிக்கிறானே அப்படின்னு அந்த பால் நினைக்கிறது. இப்போ அந்த பாலை கறந்து சொம்புல இவன் எடுத்துக்கொண்டு விட்டான். இப்ப எடுத்துக்கொண்ட நிலையில இப்ப அடுத்து என்ன பண்றான், அதுல கொஞ்சம் ஜலம் சேர்க்கிறான். இப்பொழுது பால் வருந்துகிறது, ஐயோ என்னோடு எதற்கு இந்த தண்ணீரை சேர்க்கிறான் அப்படின்னு அது வருத்தப்படுகிறது. தண்ணி பாலில் கலக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சகஜம் தானே. நாம் கறந்த பாலை எடுத்துக்கொண்டு வந்தாலும் ரொம்ப கெட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு நாமளே கூட நம்ம வீட்டில் என்ன செய்வோம், தண்ணீர் கலந்து தான் கொஞ்சம் பயன்படுத்துவோம். அப்படியே திக்கா இருக்கு அப்படின்னு பயன்படுத்த மாட்டோம். தேவைக்கு தகுந்தாற் போல தண்ணீரை சேர்த்துக்கொள்வோம், இல்லை அப்படியே பயன்படுத்துவோம். ஆக பாலோடு தண்ணீர் சேர்வது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த பால் ஐயோ என்னோடு தண்ணீரை சேர்க்கிறாரே அப்படின்னு சொல்லி அது நினைக்கிறது. அதற்கு அடுத்து அடுத்து என்ன செய்வோம்? அடுப்பில் வைத்து காய்ச்சுவோம். இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சின உடனே அந்த பால் சொல்லுகிறது, என்னை முதலில் மடியிலிருந்து பிரித்தான், பிறகு என்னுள் தண்ணீரை சேர்த்தான், இப்பொழுது என்னை கொதிக்க வைக்கிறான், என்னை உஷ்ணப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி அது பதறுகிறது. இப்போ பாலை காய்ச்சி முடிச்சாச்சு. பாலை காய்ச்சி முடிச்ச உடனே இப்போ என்ன? இப்போ அந்த பால் அடுத்த கட்டத்திற்கு செல்லுகிறது. இப்போ அந்த பாலிலே இருந்து எனக்கு தயிர், மோர் இவைகளெல்லாம் வேண்டும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? அதோடு உரை குத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. உரை சேர்த்தல். அப்படி உரை சேர்க்கும் பொழுதுதான் பால் திரிந்து தயிராக மாறும். அப்ப நான் என்ன பண்றேன்? ஒரு தயிர் துளியை அந்த பாலோடு கொண்டு வந்து சேர்க்கிறேன். சேர்த்த மாத்திரத்திலே பால் திரிந்து நல்ல கெட்டி தயிராக மாறுகிறது. ஐயோ, இவன் இன்னும் என்னை என்ன என்ன பாடுபடுத்துவானோ தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் நினைக்கிறது. இப்போ அப்படி தயிராகி விட்டதல்லவா, அதை அத்தோட விட்டானா அப்படின்னா அதுதான் இல்லை. இப்பொழுது அந்த தயிரோடு திரும்பவும் நீர் சேர்த்து அந்த தயிரை மோராக்கி அந்த மோரை ஒரு பானையில் விட்டு அதற்குள்ளே ஒரு மத்தை போட்டு கடை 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 என்று கடைய தொடங்குகிறான். மத்தை கொண்டு எதற்கு கடையிறோம்? அப்பத்தான் அந்த மோருக்குள் இருக்கிற வெண்ணெய், பாலுக்குள்ளேயும் மோருக்குள்ளேயும் அடங்கி இருக்கிற அந்த வெண்ணெய் இருக்கிறதே, அது அந்த மோரை விட்டு பிரிந்து வந்து அந்த மோரின் மேல் மிதக்க தொடங்குகிறது. இப்ப கையை விட்டு அப்படியே அந்த மிதக்கின்ற வெண்ணெயை எல்லாம் வழிச்சு எடுத்து ஒரு உருண்டை பிடித்தாகிவிட்டது. இப்ப பிடித்த அந்த உருண்டையை திரும்ப அந்த மோருக்குள்ள போட்டா அது கரையாது. அந்த மோரில் தனித்து அது பாட்டு மிதக்கும். தண்ணியில போட்டா எப்படி மிதக்குமோ அது போல மோரிலும் அது மிதக்கும். அதுலதான் இருந்தது, அதுல இருந்து தான் அது வந்தது. ஆனால் அதோடு திரும்ப அது சேராது. அந்த பால் சொல்றது, என்னுடைய ஜீவனையே பிரித்து விட்டானே, பிரித்து என்னோடு சேர முடியாதபடி செய்து விட்டானே அப்படின்னு அந்த பால் நினைக்கிறது. சரி, இதோட முடிஞ்சுதா அப்படின்னா அதான் கிடையாது. இந்த வெண்ணெயை எடுத்து கொண்டு போய் வாணலியில் இட்டு உருக்கி நெய்யாக்குகிறார்கள். ஆக ஒரு பசுவின் மடியில் வெள்ளை வெளேர் என்று பிறந்த ஒரு பால் இறுதியில் நிறங்களெல்லாம் நீர்த்து போன நிலையிலே மணக்கின்ற ஒரு நெய்யாக மாறுகிறது. இடை வழியிலே அதற்கு எத்தனை பாடுகள். அதோடு நீர் சேர்கிறது, அதோடு ஆவியாகிறது, கொதிக்க வைக்கப்படுகிறது, பிறகு குளிர வைக்கப்படுகிறது, பிறகு அது தயிராக்கப்படுகிறது, பிறகு அது மோராக்கப்படுகிறது, பிறகு அது கடையப்படுகிறது, பிறகு அது வெண்ணெயாக எடுக்கப்படுகிறது, பிறகு அது காய்ச்சப்படுகிறது. எத்தனை பாடு! இதுதான் பாலோட கதை. இப்போ அந்த நெய் நெய்யா எடுத்தாச்சு.
பாலை நாம் கடையில் வாங்கும்போது ஒரு லிட்டர் பால் இன்றைக்கு ஐம்பது ரூபாய் அப்படின்னு வச்சுப்போமே. ஐம்பது ரூபாய்க்கு யார் சார் கொடுக்குறா அப்படின்னு விடாதீங்க. ஐம்பது ரூபாய். நெய் எவ்வளோ? ஒரு லிட்டர் நெய் நிச்சயமா ஐநூறு ரூபாய்க்கு மேலே. இந்த பால்ல இருந்து தான் இது வந்தது. இது வேறு, இது வேறு இல்லை. ஆனால் இதோட தன்மை, ருசி, குணம் வேற. இப்ப இதோட தன்மை, ருசி, குணம் வேற. ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா பாடுகளால் இது மாறி போனது. இதனுடைய முந்தின நிலை இருக்குல்ல, அதுதான் வெண்ணெய். அப்போ வெண்ணெய் இருந்தா தான் நெய் கிடைக்கும். அதாவது நெய் வெள்ளையாக இருக்கும் பொழுது அதை வெண்ணெய் அப்படின்னு சொல்றோம். காய்ச்சிட்ட பிறகு அப்படி சொல்றது இல்லை, அவ்வளவுதான். நெய்யினுடைய ஒற்றின நிலை. நெய்க்கு அன்னசுத்தின்னு ஒரு பேர் உண்டு. சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு துளி நெய்யை சேர்த்து கொண்டால் அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாத்தையும் இந்த நெய் சுத்தம் செய்து விடுகிறது. ஏன்னா இந்த நெய் பசுவிடம் இருந்து வந்தது. பசுவோ முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கிற ஒரு ஜீவன். ஆக தேவ சம்பந்தம் பால் வழியாக நெய்யை தொட்டு முடிகிறது. அந்த நெய் நம் உணவோடு சேரும் பொழுது அந்த உணவும் தேவ சம்பந்தம் கொள்ளுகிறது. அதனாலதான் உணவோடு நெய் சேர்த்தல் அப்படின்ற ஒரு வழக்கத்தை உண்டாக்கினார்கள். இன்றைக்கு விஞ்ஞானம் அதை வந்து ஒரு நல்ல கொழுப்பு ரொம்ப சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்லாம் அது ஒரு பக்கம். அந்த காலத்தில் ஓடி ஆடி நிறைய பணிகள் செய்தார்கள். மிக்சி கிடையாது, கிரைண்டர் கிடையாது, எங்கேயும் நடந்து தான் போகணும், கிணற்றுல தண்ணீர் இறைக்கணும், எல்லா வேலைகளையும் நாமளே செய்யணும். ஆகையினால் நம் உடம்பினுடைய ஒவ்வொரு பாகமும் வேலை செய்தது. அதனால எதை சாப்பிட்டாலும் ஜீரணமானது, எதுவும் எந்த பாடும் படுத்தலை. அப்போ இதெல்லாம் இது வந்து நல்ல கொழுப்பு, இது ஒரு கெட்ட கொழுப்பு, இது இந்த விட்டமின், அது அந்த விட்டமின் என்றெல்லாம் சொல்லுவதற்கும் ஆள் இல்லை, அது தெரியவும் இல்லை. ஆனால் தெரியாத நிலையிலேயே நாம் நாம் நம் பாடுகளால், பழக்க வழக்கங்களால் நாம் மிகச்சிறந்த நிலையில் இருந்தோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் முக்கியமான இந்த கருத்துக்கு வருவோம். பால், வெண்ணிற பால், நெய், அதற்கு முந்தின அந்த வெண்ணெய் இருக்கிறதே, அப்ப அந்த வெண்ணெய் நமக்கு எப்ப கிடைக்கிறது? பாடுகளால் தான் கிடைக்கிறது. இதுதான் அந்த பாலின் கதை. இதை வந்து சுப்ப ஆறுமுகம் ரொம்ப அழகாக பாட்டு பாடி சொல்லுவார். சொல்லிட்டு பெரியவர்கிட்ட சொல்லும் பொழுது பெரியவர் சொல்லுவார், இவ்வளோ பாடுபட்டு கிடைக்கிற அந்த வெண்ணெய் போன்றவன் தான் தன்னை அறிந்த மனிதன். நாமளும் அம்மா வயிற்றிலிருந்து பிறந்து பலரோடு சேர்ந்து பல பாடுபட்டு குளிர வைக்கப்பட்டு கொதிக்க வைக்கப்பட்டு பல பாடுகள் பட்டு அதற்கு பிறகு பக்குவம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து பக்குவப்பட்டு விட்ட நிலையில எது நடந்தாலும் அதற்கு காரணம் தெரிகிற காரணத்தினால மனதை சமாதானத்தில் வைத்து கொண்டு ஒவ்வொன்றுக்கும் பின்னாலேயும் ஒரு சரியான காரணம் இருக்கு, அதற்கு தகுந்த ஒரு காரியம் இருக்கிறது அப்படி என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் ஒரு நல்ல ஞான நிலையை அடைந்து விடுகிறோம். ஆக வெண்ணெய் ஞான நிலையை சொல்லுகிறது. இந்த ஞானிகளை எந்த கோள்களாலும் எதுவும் செய்ய முடியாது.
சுக்கிரனோ சந்திரனோ சூரியனோ புதனோ செவ்வாயோ ஆட்டியெல்லாம் வைக்கவே முடியாது. ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் புரிந்து கொண்டு விட்டேன். எது நடந்தாலும் எனக்கு காரணம் தெரியும். காரணம் தெரிகின்ற காரணத்தினாலே எனக்கு சமாதானம். எனக்கு ஒரு கஷ்டமே வந்தா கூட அந்த கஷ்டத்தை விரும்பி வரவேற்பேன். ஏன்னா அது நான் அனுபவித்து தீர்க்க வேண்டிய ஒன்று அப்படிங்கிற ஞானம் எனக்கு இருக்கிறது. காரணம் எனக்கு தெரியும். மாயா காரணமாக ஏதோ ஒரு தருணத்துல நான் இந்த தவறை செய்திருக்கிறேன். நான் செய்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவித்து தீர்ப்பது அப்படிங்கிறது தான் சரி. அப்ப என் மனசுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கிறது. வலியை கண்டு அச்சம் இல்லை, துன்பத்தை கண்டு எனக்கு எந்த பயமும் இல்லை. வாழ்க்கையை அதன் போக்கில் அப்படியே நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். பிறருக்கு நடக்கும் பொழுதும் இந்த உண்மைகளை எல்லாம் நான் புரிந்து கொள்ளுகிறேன். அதே சந்தர்ப்பத்திலே நான் ரொம்ப எச்சரிக்கையாகிறேன். இன்சொற்களை மட்டுமே பேசுகிறேன், நல்ல காரியங்களை மட்டுமே செய்கிறேன். எது சாஸ்வதமானது என்று எனக்கு தெரிந்திருக்கிற காரணத்தினாலே என் முன்னாலே எது சாஸ்வதமானதோ அதோடு மட்டுமே நான் தொடர்பு கொள்ளுகிறேன். சாஸ்வதமானது இந்த உலகத்திலே இறைவனுடைய திருவடி. ஆக நானும் சாஸ்வதமான நிலைக்கு செல்லணும்னு சொன்னா அங்கதான் போகணும். அதை பிடித்து கொண்டால் நான் தப்பித்துக் கொள்ளுவேன். இல்லைன்னு சொன்னா திரும்ப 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 இந்த ஜனசாகரத்திலே கிடந்து பல பிறப்புகள் எடுத்து இந்த மாயைக்குள் சிக்கி பாசம், பந்தம், ஆசை, மோகம், காமம், குரோதம் என்கின்ற உணர்வுகளால் அலைக்கழிக்கப்பட்டு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துதான் தீர வேண்டும். பாருங்களேன், வெண்ணெய் அப்படின்னு சிந்திக்க தொடங்கின பிறகு அது நமக்கு எவ்வளவு கருத்தை எடுத்து தருகிறது. இந்த வெண்ணையை தான் கண்ணன் திருடி வந்து திருடினான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீ வெண்ணையாக இருந்தால் நீ கஷ்டப்பட்டு என்னை நினைத்து என்னை அடைய தேவையே இல்லையாப்பா. நீ வெண்ணையா இருந்தேன்னு வச்சுக்கோ, நானே வந்து உன்னை தேடி வந்து ஆட்கொள்வேன். நல்ல பக்குவப்பட்டவர்களை கண்ணன் தானே தேடி வந்து ஆட்கொண்டு தன் திருவடிகளை தருவான். இதுதான் கண்ணன் வெண்ணெய் திருடியது அப்படிங்கிற அந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்ற நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தத்துவம். இந்த தத்துவத்தை வெண்ணெய் சொல்லுகிறது. அந்த வெண்ணெயை பிரசாதமாக உண்ண போய் அதன் காரணமாக பிறந்தவர் சேஷாத்திரி சுவாமிகள் என்று சொன்னால் அவர்கிட்டையும் அந்த கிருஷ்ணனுடைய தன்மை, தெய்வீக தன்மை நிச்சயமா நிறைய இருக்கும் தானே இருந்தது. அவரும் அந்த தெய்வீக தன்மையோடு தான் விளங்கினார். அவர் நம்மளை போல ஆசாபாசம் மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழவில்லை. அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்? அவருடைய வாழ்க்கையில அப்படி என்ன சிறப்பு? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.